ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக நம்ம ஒரு சில முக்கியமான தகவல் வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது நீங்கள் சவுதி அரேபியாவில் வருடக்கணக்கில் வந்து நீங்கள் பணிபுரிவீங்க, விடுமுறைக்காக வந்து இப்போ ரீஎன்ட்ரி விசாவில் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் மேலே ஏதாவது வைலேஷன்ஸ், அபராத தொகைகள்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் நீங்கள் ரீஎன்ட்ரி விசாவில் வந்து அதாவது சவுதி அரேபியாவிலேருந்து ஊருக்கு வந்து செல்கிறீங்க, திரும்ப வந்து சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒரு காரணங்களால் உங்களால் திரும்ப சவுதி அரேபியாவுக்கு வர முடியாவிட்டாலும் இப்போ புதிய விசாவில் வந்து வேறு ஒரு ஸ்பான்சர்கிட்டையோ இல்லை வேறு ஒரு கம்பெனிக்கிட்டையோ நீங்கள் வந்து வர வந்து முயற்சி பண்ணுவீங்க. ஸோ அப்படி முயற்சி நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது வயலேஷன், அபராத தொகைகள்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா திரும்ப வந்து அந்த விமான நிலையத்தில் வந்து உங்களுக்கு வந்து கேட்குறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, சவுதி அரேபியாவில் நீங்கள் வேலை செய்கிறவங்க, நீங்கள் ஊருக்கு வந்து செல்ல முயற்சி செய்பவர்கள், உங்கள் மேலே எந்த ஒரு அபராத தொகைகள், எந்த ஒரு அதாவது ஃபைன், எந்த ஒரு வயலேஷன்ஸ்லாம் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கங்க. ஏன்னா உங்களுடைய இக்கமா நம்பரை வைத்தே நீங்கள் அப்சரில் கூட உங்கள் மேலே எதுவும் வயலேஷன் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ண முடியும். ஸோ எந்த ஒரு வயலேஷன், எந்த ஒரு அபராத தொகைகளில் இல்லாத மாதிரி இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த ஒரு முறையாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சவுதி அரேபியாவில் வந்து 94வது தேசிய தினம் வந்து இப்போ மிக சிறப்பாக வந்து சவுதி அரேபியா மக்களால் வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. வெளிநாட்டவர்களும் அந்த கொண்டாட்டத்தில் வந்து பங்கு பெற்று வருகின்றனர். வெகு சிறப்பாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் சவுதி அரேபியா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவுடைய இந்த தேசிய தினத்தின் கொண்டாட்டத்தின் போது யாராவது பொது ஒழுங்கு அல்லது பாதுகாப்பை வந்து சீர்குலைக்கும் செயல்களில் வந்து யாரேனும் ஈடுபட்டால் 5000 ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு தனி மனிதனுக்கு பாதுகாப்புக்கு எந்த ஒரு இதாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும் விதத்தில் யாரேனும் செயல்பட்டால் கூட வந்து மேலும் தகாத வார்த்தைகளை திட்டுறது, தேவையில்லாமல் சண்டை சச்சரவுல ஈடுபடுவது, ஸோ இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றது தான் வந்து சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சில ஸ்பான்சர்கள், மேலும் ஒரு சில கம்பெனிகள் மூலமாக சில வெளிநாட்டு தொழிலாளர்கள் வந்து சிரமத்தை தான் எதிர்கொள்கிறாங்க.
சவுதி அரேபியா.
அதாவது இப்போ ஒரு வெளிநாட்டு தொழிலாளருடைய பாஸ்போர்ட்டை வந்து வாங்கி வச்சுக்கிறது, வருடக்கணக்கில் வந்து பணிபுரிந்தும் அவங்க எக்ஸிட் கேட்டால் எக்ஸிட்டில் வந்து போக வந்து அனுமதி வந்து வழங்காது, மேலும் குறைவான சம்பளங்களை வந்து கொடுக்கறது, அதே மாதிரி போதுமான அவங்களுக்கு உணவு வசதிகள், தங்குமிடம் வசதிகள், அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒரு நோய் தொந்தரவு இருந்தால் கூட அதுக்கு சிகிச்சை கூட வழங்க போதுமான சிகிச்சை வழங்குறதுக்கு அனுமதி இல்லாமல் இந்த மாதிரி கஷ்டப்படுற சூழ்நிலைகள் கூட ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ கூட இருக்க தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டீங்கன்னா இப்போ இந்தியர்களாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் இந்திய தூதரகத்தை வந்து நீங்கள் அணுகுங்க. ஏன்னா அவங்களுடைய உதவிகள் மூலமாக நிறைய பேர் பயன்பெற்று தான் வருகிறார்கள் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி மதாத் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. அதுலேயும் நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை வந்து பதிவு செய்வதன் மூலமாக அந்த போர்ட்டல் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி அந்த நாட்டில் உள்ள இந்திய தூதரகத்துக்கு அவங்க வந்து வலியுறுத்துவாங்க. இந்த மாதிரி இந்த நபர் வந்து பிரச்சனையில் இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றத அதை வலியுறுத்துவாங்க. ஸோ மதாத் போர்ட்டல்லையும் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவில் அவசரகால ஆம்புலன்ஸ் வாகனங்கள் செல்லும் பொழுது, அதாவது அதற்கு இடையூறாக யாரேனும் செயல்களில் ஈடுபட்டால் 500 ரியால் முதல் 900 ரியால் வரை வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வாரத்தில் வந்து கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே குடியுரிமை, எல்லை பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர் சட்ட விதிமுறைகளை மீறியதற்காக கிட்டத்தட்ட 22,000 பேர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நடவடிக்கைகளுக்கு வந்து உள்ளாகியிருக்கின்றனர், கைது நடவடிக்கைகள் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு வந்து உள்ளாயிருக்கின்றன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து ஊருக்கு வந்து செல்லும் நண்பர்கள், நீங்கள் எந்த விமானத்தில் செல்கிறீங்களோ அந்த விமானத்தில் வந்து எவ்வளோ லக்கேஜ் வந்து உங்களுக்கு வந்து அனுமதி இருக்குது அப்படின்ற ஒரு இடம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில விமான நிறுவனங்கள் வந்து அது அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. சிலர் வந்து 20 கிலோ தான் அலௌடுன்னு சொல்லுவாங்க, சிலர் 30 கிலோ வந்து அலௌடுன்னு இருப்பாங்க. உங்களுடைய டிக்கெட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோ மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கு அதிகமாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எக்ஸஸாக நீங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். எப்போயுமே எக்ஸஸ் வெயிட்டாக இருந்தால் அதிகமான அமௌண்ட்டு தான் வந்து அதாவது அந்த விமான நிறுவனம் வந்து வசூலிப்பாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, thank you.